கவலைப்படாத தேவா அந்த பிச்சைக்கார சூரியா கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எந்த தொல்லையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம் மறக்க மாட்டேன் செத்தாலும் மறக்க மாட்டேன் இப்படி ஒரு பரதீச கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய துரோகத்தை பண்ணிட்டார் என்று கண்ணில் கோபம் தெறிக்க தன் தோழிகளிடம் தன் கணவன் சூர்யாவை பற்றி கேவலமாக பேசி கொண்டிருந்தாள் பிரீதி சரி இவருக்குதான் அறிவு இல்ல இவனுக்காவது அறிவிற்கு வேண்டாம்

அப்ப இதுதான் உன் தலையெழுத்தா நோ அதான் இன்னும் மூணு நாள்ல இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் யூஎஸ்ல சைன் பண்ண போறேன்ல அதை சைன் பண்ணி முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து இறங்கினா அடுத்த செகண்ட் டே அந்த பிச்சைக்காரன டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன் இல்லையா பாரு என்று கோபத்தோடு மீதம் இருந்த மதுவை ஒரே மடக்கில் குடித்து முடித்தாள் மறுநாள் காலை பரபரப்பாக தன் உடைகளை பேக் செய்து கொண்டிருக்க தன்னுடைய பிறந்த நாளுக்கு அவள் வாழ்த்து தெரிவிப்பாள் என்று எதிர்பார்ப்போடு புது உடை அணிந்து அவள் அருகே வந்து நின்றான் சூர்யா ஆனால் அவனை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை ஒருவேளை நம்ம பர்த்டே மறந்துருக்குமோ என்று நினைத்து கொண்டு ஏமாற்றத்துடன் அங்கிருந்து வெளியே செல்ல முயல ஏதோ ஞாபகம் வந்தவளாக திரும்பிய பிரீத்தி வாழ்த்துச் சொல்லத்தான் தன்னை கூப்பிடுகிறாள் என்று மகிழ்ச்சி அடைந்த சூர்யா சொல்லு பிரீத்தி

பிரீத்தியை பார்க்கும் உற்சாகத்தில் பார்க்கிங் ஓரமாக பைக்கை நிறுத்திய சூர்யா திரும்பி நடப்பதற்குள் அந்த பைக்கில் வந்து மோதிய ஒரு கார் காரை விட்டு வெளியே வந்த பிரீத்தியின் நண்பன் தேவா தன் தவறை மறைப்பதற்கு சூர்யாவை கோபமாக திட்ட ஆரம்பித்தான் டேய் கண்ணு தெரியாத கபோதி உன் குப்பை பைக்க பார்க் பண்றதுக்கு ஏன் பார்க்கிங் தான் கிடைச்சதா உன்னால என் வண்டி வரஸ்கிராச்சாரிச்சிடா பரதேஷ் என்று தேவா கத்த சூர்யாவுக்கு கோபம் கொந்தளித்தது இங்க பாருங்க பார்த்து பேசுங்க எடுக்க சொன்னா எடுக்க போறோம் அதுக்கு வந்து இடிப்பீங்களா ஆக்சுவலா இங்க கோவப்பட வேண்டியது நானு என்று சொன்ன சூர்யாவை மேலும் கீழும் கேவலமாக பார்த்த தேவா கோவப்பட்டுதான் பாரு பார்க்க பரதேசி மாதிரி இருக்க உன்னால எவண்டா உள்ள விட்டது இன்னொரு வாட்டி நான் இந்த இடத்துல உன்னை பார்க்க கூடாது புரியுதா களமங்கிர்தே என்று தேவா கடுமையாக பேச தேவாவை முறைத்த சூர்யா தன் முழு கோபத்தையும் அடக்கி கொண்டு பிரீதியின் கேபினுக்கு செல்ல லிஃப்ட்டில் ஏறினான் என் ஜுவல்லரி காணோம் எங்க போச்சுனே தெரியல காம் டவுன் கண்டிப்பா பேக்ல தான் இருக்கும் தேடி பாரு நான் எல்லா இடத்துலயே நல்லா தேடிட்டேன் எங்கேயுமே காணோம் இந்த சூர்யா வெளியில தான் இருக்கும் சூர்யா

டோன்ட் வெரிடா நீ அமெரிக்காக்கு போயிட்டு வந்த உடனே இதே மாதிரி சை நான் உனக்கு பிரசென்ட் பண்றேன் விட் இட் லுக் லவ்லி ஆன் யூ என்று தேவா பிரீத்தியின் தோலை தொட்டு ஆறுதலாக பேச தேவாவை பார்த்து ப்ரீத்தி புன்னகைக்க சூர்யா மனமுடைந்து திரும்பி நடக்க ஆரம்பித்தான் ஏய் ஒரு நிமிஷம் என்னது இது கையில குடு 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 இதெதுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்காக வந்தவன் திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான் பின்பு பார்க்கிங்கில் பித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது ஹலோ தம்பி எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா ஓஹோ இப்போ என்னப்பா பண்ண போறே நீ என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம் அக்கா எனக்கு தெரியலக்கா என்று பாவமாக கூறினான் சூர்யா ஆஹா என் தாலி செயின் இருக்குது அதை வேணா வச்சு புது செயின் வாங்கி பொண்ணுக்கு கொடுத்துறியா என்று கமலம் அப்பாவியாக சொல்ல சூர்யா திடீரென உடைந்து அழ ஆரம்பித்தான் தம்பி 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 அக்கா அதெல்லாம் வேண்டாம் அக்கா நீங்க கேட்டதே போதும் நான் பாத்துக்கிறேன் சரி கண்ணு கோபமாக சேரில் உட்கார்ந்து இருக்க அவளை சுற்றி அவளுடைய தோழிகளும் தேவாவும் நின்று கொண்டிருந்தார்கள் தேவா பிரீத்தியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் அடம் பிடிக்காத பிரீத்தி செக்கினிக்க அரை மணி நேரம் கூட இல்ல அந்த வைத்து சொன்னா கேளு நமக்கு சைனா விட அமெரிக்கன் டீல் தான் பெருசு அதுக்கு அப்புறம் வந்து கூட நம்ம அவன் மேல கம்ப்ளைன்ட் கொடுத்துக்கலாம் டைம் ஆச்சு பிரீத்தி கிளம்பு என்று மூவரும் சமாதானம் செய்த பிறகு அரை மனதோடு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினால் பிரீத்தி ஹே வாட் ஷோ ஆண்டி இவன் வண்டியை என்று கூறிவிட்டு தேவாவை பார்த்த பிரீத்தி நோருடா என்று கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினார் திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா

நீ செயினை திருடிட்டு அவனை தப்பா பேசுறியா உனக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு பாத்தியா பிரீத்தி இந்த பிராடு தான் செயினை திருடி வச்சிருக்கான் பிரீத்தி அதனை ஆச்சரியமாக வாங்கிக் கொள்ள நீ எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸ்டா மீட்டிங் பிரசன்ட் பண்ண ஆல் தி பெஸ்ட் இந்த இத்து போனவங்க எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பிரீத்தி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு தேவாய் கம்முன்னு இருக்கணும் நான் என் பேசிட்டு இருக்கேன் ஏதாவது சத்தம் வந்தது நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி நீ இன்னைக்கு கண்டிப்பா யோஸ் போவ பத்ரூமா போயிட்டு வா டோன்ட் வரி சூர்யா இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான் டிராஃபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த ஃப்ளைட் கிளம்பி விட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் பிரீத்தியின் காதில் கேட்டது இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த தான் என்று ப்ரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க நீங்க பிரீத்தி தானே எஸ் உங்க பிளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம் ஆர் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சார்ட்டர் பிளைட் ரெடி பண்ணியிருக்கோம் வாட் மே ஐ ஹேவ் யுவர் பாஸ்போர்ட் என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சி ஆனால் பிரீத்தி பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி ரெண்டு செயின் பிரீத்தியின் கையில் உள்ள செயினை பார்த்து வியந்த அந்த அதிகாரி வா மேம் நீங்க தான் அந்த லக்கி கேர்லா இது ஒரு லிமிடெட் எடிஷன் சஃபயர் செயின் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சூரத்ல ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃபிளைட்ல வந்தது இது உங்களுக்காக தான் வந்ததுன்னு இப்பதான் தெரியுது இத யார் வாங்குனாங்க உங்களுக்கு தெரியுமா அது கான்பிடென்ஷியல் மேம் சாரி போர்டிங் டைம் ஆயிடுச்சு ஷால் வி மூவ் மிஸ்ஸ் சூர்யா சக்கரவர்த்தி சூர்யா சக்கரவர்த்தி

ஒரே நிமிஷம் என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட மட்டும் வரியா எதுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் சீக்கிரம் இருவர் ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு ஓடி வந்தால் பிரீத்தி அங்கே அவள் பார்த்தது கனவிலும் எதிர்பார்க்காதது செருப்பு தைக்க சொன்ன மாமியாரை திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன் தாலி கூட வாங்கித்தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சாட்டர்ட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான் பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனை போல் நடிப்பது ஏன் அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டே ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள் சூர்யா பிரீத்திக்காக லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கொண்டு அவள் அலுவலகத்தை நோக்கி விரைந்தாள் அவள் அறையை நெருங்கியதும் கண்ணாடி வழியே ஒரு காட்சி அவன் இதயத்தை கிழித்தது பிரீத்தி தேவா என்பவனுடன் கலகலப்பாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள் அவர்கள் பேசிய சில வார்த்தைகள் அவன் காதில் விழுந்தன தேவா பிரீத்தியிடம் என்ன பிரீத்தி எவ்வளவு நாளைக்குத்தான் இப்படி சூர்யாவுக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறது என்று கேட்க அதற்கு பிரீத்தியின் பதில் அவன் இதயத்தில் ஈட்டியை இறக்கியது போலிருந்தது கவலைப்படாத தேவா அந்த பிச்சைக்கார சூர்யா கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எந்த தொல்லையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம் என்று கூற சூர்யா அதிர்ச்சியில் சிலை என உறைந்து நின்றான் பிரீத்தியா இப்படி பேசுகிறாள் அவனது காதுகளையே அவனால் நம்ப முடியவில்லை அப்போது அந்த வழியாக வந்த அலுவலக உதவியாளர் சூர்யா சார் என்ன ஆச்சு ஏன் இப்படி பதற்றமா நிக்கிறீங்க உடம்பு சரியில்லையா என்று கனிவுடன் கேட்டார் சூர்யா தன்னை சுதாரித்துக் கொண்டு இல்லை அதெல்லாம் ஒன்றுமில்லை நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று தடுமாற்றத்துடன் கூறிவிட்டு கனத்த இதயத்துடன் பிரீத்தியின் அறைக்குள் நுழைந்தான் ஆனால் அங்கே அவன் கண்ட காட்சி அவன் கற்பனைக்கு முற்றிலும் மாறாக இருந்தது பிரீத்தியும் தேவாவும் சில அலுவலக ஊழியர்களுடன் அமர்ந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் பற்றி தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர் அவர்கள் முகத்தில் வேலையின் தீவிரம் மட்டுமே தெரிந்தது அப்போதுதான் சூர்யாவுக்கு உரைத்தது சீத்தியை போய் தப்பா நினைச்சிட்டோமே அவ நெருப்பு மாதிரி கனவுல கூட இந்த மாதிரி தப்ப செய்ய மாட்டா என் புத்தி ஏன் இப்படி போனது என்ன நினைத்தாலே எனக்கே அசிங்கமாக இருக்கிறது என்று தனக்குள்ளேயே நொந்து கொண்டான் அவனது முக வாட்டத்தை கவனித்த பிரீத்தி என்ன சூர்யா ஆச்சு ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று அக்கறையுடன் கேட்டாள் சூர்யா அவமானத்தால் தத்தளித்த மனதை மறைத்து கொண்டு சமாளித்தபடி லஞ்ச் பாக்ஸை கொடுத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் சூர்யா சந்தேகத்துடன் பார்த்தது ஏன் பிரீத்தியும் தேவாவும் உண்மையில் நண்பர்கள்தானா பிரீத்தி சூர்யாவை விவாகரத்து செய்வதாக நண்பர்களிடம் கூறியது ஏன் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது